இல்ல விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க.
அன்னைக்கு சொன்னீல
செல்வாஜி
அண்ணா அண்ணா இருண்ணே இருண்ணே அண்ணா அண்ணா சேர்ந்து வேணாம் சேர்ந்து வேணாம்.
அண்ணா கொஞ்சம் அகலமா இல்லைங்க. அப்படியே வரிசையா கார்த்திஜி கொஞ்சம் முன்னாடி வாங்க. செல்வாஜி
சொல்லு. சரி, இங்க வாங்க, நம்மள இல்ல வாங்க, உள்ள வாங்க, முன்னாடி வாங்க எல்லாரும்.
அடுத்து அடுத்து
அடுத்தது அண்ணா நீங்க இங்க வாங்க.
இருங்க, நாங்கள் எடுக்க வேணாமா? நீங்களே எடுக்க அடுத்து எடுத்துனீங்கன்னா அப்புறம் நாங்கள் எதுக்கு எடுக்கணும்?
பின்னாடி இவெல்லாம் சடக்கு படக்கு சடக்கு போட்டுன்னு எண்பது போட்டாவா?
நீங்களே எடுத்து எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க. அப்போ
வாங்கி வாங்கி
நாற்பது மணி நேரமா இருக்கீங்க.
நீ கொடுக்குற மாதிரி கொடுத்துரு.
எண்பது போட்டா வேணா இப்போ நாற்பது மணி நேரமா இருக்கீங்க, நாங்கள் எடுக்க வேணாமா?
கொஞ்சம் அகலமா நில்லுங்க, எல்லாருமே தெரியுற மாதிரி. ஜி சிவம்ஜி, சிவம்ஜி வாங்க ஜி, இங்க வாங்க ஜி, உள்ள வாங்க ஜி, முன்னாடி வாங்க, இங்க வாங்க. நீங்க பாட்டுக்கு அங்க நின்று இருக்கீங்க.
இல்லை, இன்னைக்கு மப்டியில் வந்துட்டார்ல, அதனால தெரியல போல இருக்கு.
மேல தூக்கி பிடிச்சி ஏன் ஜி மேல தூக்கி பிடிச்சது ஓகேவா? இன்னும் கொஞ்சம் மேல தூக்கலாமா? சொல்றேன். ஆமா, அப்படியே ரைட் ஒரு அவ்வளவுதான்.
பிரதம மந்திரியோட இந்த பன்னெண்டு ரூபா காப்பீடு திட்டத்துல ஆட்டோ டிரைவர்களுக்கும் வேன் டிரைவர்களுக்கும் முக்கியமா இப்போதைக்கு நாங்கள் வழங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். காரணம் வந்து அவங்களுக்கு தான் அடிக்கடி இங்கே ரோடு சரியில்லாத காரணத்தினால ஆக்சிடென்ட்கள்லாம் நடக்கிறதுக்கு அவங்களுக்கு தான் அதிக வாய்ப்பு வந்துட்டு இருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக இப்போ அவங்களுக்கு தான் வழங்கிட்டு இருக்கோம். ஆட்டோ டிரைவர்கள், வேன் டிரைவர்கள், பஸ் டிரைவர்களுக்கெல்லாம். இந்த வருஷம் பன்னெண்டு ரூபா அவங்க ஃபில்லப் பண்ணிட்டீங்கன்னா வருஷம் பன்னெண்டு ரூபா எடுத்துக்குவாங்க. இந்த பன்னெண்டு ரூபா எடுக்கிறதுல உங்களுக்கு கையில் அடி கை கால் அடிப்பட்டாலும் மிருவு எடுத்த எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு லட்ச ரூபா. ஆள் இறக்குற மாதிரி ஆள் இறந்துட்டாங்க அப்படின்னா ரெண்டு லட்ச ரூபா அவங்க அக்கௌண்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிரெடிட் ஆயிடும். அதுக்கு நீங்கள் வந்து அது அதுக்கு வந்து நீங்கள் வந்து நாமினின்னு சொல்லிட்டு, அதாவது உங்களுக்கு பின்னாடி இந்த பணம் யார்கிட்ட போகணும் எல்லா விவரமும் இதுலேயே இருக்கு. இந்த ஃபார்முக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா டோட்டலாக பதினெட்டு வயசுல இருந்து அவங்க சேர முடியும். முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு ஒரு இன்சூரன்ஸ் இருக்கு. அந்த இன்சூரன்ஸ் பிளான் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் வந்து பதினெட்டு வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் தான் சேர முடியும். ஆனால் இதோட ஃப்யூச்சர் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன அடிபட்டு நமக்கு இப்போ கால் கை போகுது அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கஷ்டப்படணும், நம்ம வீட்டில் அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. வர்ற ஒரு லட்சமோ ரெண்டு லட்சத்தை வச்சுட்டு நம்ம ஒரு சின்ன கடை போட்டு கூட பொழைச்சிக்கிற ஒரு நல்ல எண்ணத்துக்கு தான் இப்போ பிரதமர் வந்து செஞ்சிருக்கிறாரு. ஏன்னா இப்போ ஆட்டோ டிரைவர்களோ பஸ் டிரைவர்களோ இறந்துட்டாங்கன்னா அவங்க குடும்பத்துக்கு வந்து பின்னாடி வந்து ஒரு பிரயோஜனம்.